கோவை மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டத்தின் வரைவு வாக்காளர் பட்டியலை அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள் முன்பு கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பவன்குமார் வெளியிட்டார். அதில் எஸ்ஐஆர் பணிகளுக்கு முன்பு கடந்த இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு வாக்காளர்கள் பதிவாகி இருந்தனர். எஸ்ஐஆர் பணிகள் முடிவடைந்ததை தொடர்ந்து ஆறு லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் தற்போது கோவை மாவட்டத்தில் உள்ள வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஐந்து லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எட்டாக உள்ளது. நீக்கப்பட்ட வாக்காளர்களின் காரணம் இறந்தவர்கள் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது பேர், முகவரியில் இல்லாதவர்கள் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்றி அறுபது பேர், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர், இரட்டை பதிவுகள் இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி இரண்டு பேர், இதர காரணங்கள் என்று முன்னூற்றி எண்பது பேர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை பொதுமக்கள் சரிபார்த்து பெயர் சேர்த்தல், நீக்கம் அல்லது திருத்தம் தொடர்பான மனுக்களை நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பவன்குமார் அறிவுறுத்தியுள்ளார்.